ஒரு நாள் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் அறிஞர் அண்ணா சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். அங்கே இருந்த சில மாணவர்கள் ஆங்கிலத்தில் மட்டும் பேசினாங்க. தமிழை பழைய மொழி, வளர்ச்சி இல்லாத மொழின்னு சொல்லி குற்றம் சாட்டினாங்க. அதில் ஒரு மாணவன் தமிழ் பேசுறதுனால நமக்கு வளர்ச்சி ஏற்படாது, வெறும் ஆங்கிலம் மட்டும்தான் முக்கியம்னு சொல்லி பேசினான். அண்ணா அவங்களுடைய பேச்சை அமைதியாக கேட்டுட்டு இருந்தார். அவர் உடனே பதில் சொல்லலை. அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த அண்ணா மைக்கை பிடிச்சாரு. மாணவர்கள் எல்லோரும் ஆச்சரியமாக கவனிக்க தொடங்கினாங்க. அவர் ஆங்கிலத்திலேயே பேச ஆரம்பிச்சாரு. My dear friends, I have a small question for you. அண்ணா டேபிள்ல இருந்து ஒரு கலசத்தை எடுத்தாரு. அந்த குடத்துல சுத்தமான தண்ணி இருந்துச்சு. This is pure drinking water அப்படின்னு சொன்னாரு. அதை எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அடுத்து அவர் சில ஆங்கில புத்தகங்கள்ல இருந்து பக்கத்தை கிழிச்சு அந்த குடத்துல போட்டாரு. பிறகு மாணவர்களை பார்த்து கேட்டாரு, Now tell me, will you drink this water? மாணவர்கள் உடனே, இல்லை, அந்த தண்ணி மாசுபட்டுடுச்சு, அதை எப்படி இப்போ குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணா மெதுவா ஆனால் மிக உறுதியாக சொன்னார், இதே போலத்தான் ஆங்கிலத்திற்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னு. தமிழில் பேசுகிறவங்க மூடர்கள் இல்லை, ஆனால் தமிழில் பேசுகிறத பழையதுன்னு நினச்சி ஆங்கிலத்திலே பேசணும்னு நினைக்கிறது தான் உண்மையான மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாராம். மாணவர்கள் அண்ணாவோட வார்த்தையோட அர்த்தம் புரிஞ்சு கைத்தட்டி பாராட்டினாங்க. அந்த நிகழ்வுக்கு பிறகு தமிழை பற்றிய அவங்களுடைய எண்ணம் மாறியது. எந்த மொழியும் தாழ்ந்ததல்ல, ஆனால் அதை தாழ்த்தி காண்பதே தாழ்ந்த செயலாகும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.